ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில மறந்தும் கூட இந்த பொருட்களை வாங்கவே வாங்காதீங்க. இந்த பொருட்களை வந்து நீங்க எப்பவுமே நீங்க சனிக்கிழமையில வாங்கவுமே வாங்காதீங்க. அப்படி நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வாங்கினோம்னா கடனும் சரி சண்டையும் சரி தீராத வறுமையும் வந்து ஏற்படும். அதனால இந்த பொருட்களை நான் அந்த பதிவில் நான் சொல்ற அந்த பொருட்களை மட்டும் நீங்க மறந்தும் கூட வாங்கவே வாங்காதீங்க. இந்த பொருட்களை வந்து நம்ம வந்து மற்ற நாளில் வாங்கிக்கலாம், ஆனால் சனிக்கிழமையில மட்டும் இந்த பொருளை வந்து எப்பவுமே நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க, வாங்காதீங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் வாங்கியிருந்தா விடுங்க, சரிங்களா, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதுக்கு மேலே வாங்காதீங்க. நம்மளுடைய முன்னோர்கள்லாம் ஒரு சில சாஸ்திர சம்பிரதாயங்களை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க, சரிங்களா. இந்த கிழமையில இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு அவங்க சொல்லிட்டு அந்த மாதிரி புதன் கிழமையில வாங்கலாம், வியாழக்கிழமையில வாங்கலாம், வெள்ளிக்கிழமையில வாங்கலாம். ஆனால் சனிக்கிழமையில இந்த பொருட்களை கூட மறந்தும் வாங்கவே வாங்காதீங்க. அதே மாதிரி முன்னோர்கள்லாம் இந்த அதாவது வாரத்தில் வர ஒவ்வொரு நாள்லையும் இந்தந்த உணவை நம்ம கடைபிடிச்சா நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போட இருக்கலாம், ஆரோக்கியத்தோட இருக்கலாம். அதே மாதிரி வந்து அதே மாதிரி சொத்துக்களோட எந்த குறைவும் இல்லாமல் நம்ம நல்ல முறையில் இருக்கலாம். பணமும் இருக்கும், ஆரோக்கியமும் இருக்கும், நீண்ட ஆயுளும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் நமக்கு ஐஸ்வர்யங்கள் வேணுமோ, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில நம்ம வாழறதுக்கு தேவையானதோ அது எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து பெஸ்ட்டாகவே கிடைக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு வந்து நல்ல முறையில் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அதாவது வானத்தை பார்த்தே சொல்லுவாங்க, அதாவது இந்த வருஷம் நாளை மழை எப்படி பெய்யும், அதிகமாக பெய்யுமா இல்லை குறைவாக பெய்யுமா, இந்த வருஷம் விவசாய பொருட்களுடைய வள அது அந்த விளைச்சல்லாம் எப்படி இருக்கும், அதே மாதிரி எந்த விவசாயம் அதிகமாக விளையும், எது குறைவாக விளையும், இது எல்லாமே வானத்தை பார்த்தே சொல்லுவாங்க. இது எல்லாமே சாஸ்திரங்கள், சரிங்களா. இந்த வருஷம் வெயில் எப்படி அடிக்கும், இந்த வருஷம் குளிர் எப்படி இருக்கும், இது எல்லாமே வந்து அவங்க அதே மாதிரி இந்த வருஷம் வந்து புயல் காற்று அடிக்குமா, இது எல்லாமே அவங்க அந்த வானத்தை பார்த்தே சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தந்த நாளில் இந்தந்த பொருட்களை வாங்கணும், இந்தந்த நாளில் இதை வாங்கவே கூடாது அப்படின்றத ரொம்ப இந்த சம்பிரதாயத்தோட அவங்க வந்து வளர்ந்தாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கையில அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க, அவங்க தோக்கவே இல்லை எதுலையுமே. நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாள்ல அவங்க வாழ்க்கையில வளர்ந்துக்கிட்டே தான் போவாங்க, ஏறுமுகமாகவே தான் இருக்கும், இறங்கு முகமாக வரவே வராது அவங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒவ்வொரு நாளையுமே அதேமாதிரி ஒவ்வொரு இந்த வழிபாடு வருது பார்த்தீங்களா, அந்த சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், இது எல்லாமே கிருத்திகை, இது எல்லாமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இந்தந்த பண்டிகைக்கு இந்தந்த வழிபாட்டுக்கு இந்தந்த நெய்வேத்தியம் இந்தந்த சாப்பாடு அப்படின்னு அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கின்னு அதை வந்து சமைச்சு அவங்க வந்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைப்பாங்க. அதனால் அவங்க வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடந்துருந்தது. அப்படிப்பட்ட சனிக்கிழமையில முன்னோர்கள் சொன்ன, முன்னோர்கள் பின்பற்றின, முன்னோர்கள் ஜெயிச்ச, சரிங்களா, ஒரு முக்கியமான பதிவு இது. அதே மாதிரி சனிக்கிழமையில இந்த பொருட்களை மட்டும் வாங்கவே வாங்காதீங்க, மறந்தும் கூட, சரிங்களா, வாங்கவே வாங்காதீங்க. இதுக்கு முன்னால் இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருப்போம். அதனால தான் நீங்கள் ரொம்ப நல்லவராக இருப்பீங்க, நியா ரொம்ப நாணயமானவராக இருப்பீங்க, நியா நியாயமானவராக இருப்பீங்க, நல்ல முறையில் நேர்மையான வேலையை தான் செய்வீங்க, யாரையும் ஏமாத்திருக்க மாட்டீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனாலும் கஷ்டம் நம்மளை சுற்றி சுற்றி அடிக்கும். வேலை செய்கிற போகிற இடத்துல எவனாவது பிரச்சனை பண்ணுவான், நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துல எவனாவது பிரச்சனை பண்ணுவான், கடன் இருக்கும், வறுமை இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் ஏன் வருதுன்னு வச்சுக்கலாம், நம்ம தெரிஞ்சோ தெரியாமல சே இந்த மாதிரி சனிக்கிழமையில இப்படிப்பட்ட பொருட்கள்லாம் வாங்குறதால இங்கே வாங்குறதால அங்கே வேலையில் பிரச்சனை வரும். இங்கே நம்ம சரியாக இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம செய்கிற இது வந்து இந்த நாளை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தினோம்னா எந்த இடத்துலையும் எங்கேயுமே பிரச்சனை வராது. அப்படிப்பட்ட இந்த சனிக்கிழமையில எந்தெந்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடாதுன்றத நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதை நல்ல முறையில் நீங்கள் வந்து அந்த பொருட்களை மட்டும் சனிக்கிழமையில வாங்கவே வாங்காதீங்க. மற்ற நாளில் வாங்குங்க, சரிங்களா. சனிக்கிழமையில மட்டும் இந்த பொருட்களை வாங்கக்கூடாது. அப்படிப்பட்ட பொருள் என்னன்னா இரும்பு. இரும்பை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கக்கூடாது. இரும்புன்றது வந்து சனி பகவானுக்குரிய உலோகம். இரும்பை மட்டும் நீங்கள் அன்றைக்கி வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னு வச்சிங்களா, சனி பகவானை நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர மாதிரி ஆகிடும். இரும்புன்றதை வந்து கத்தி, கத்திரிக்கோல், அதுக்கடுத்து வந்து நம்ம ஹோம் அப்ளையன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ இந்த ஸ்டீலில் அந்த இரும்பில் இருக்கிற பீரோ, கட்டில், அதுக்கடுத்து டிவி, ஃப்ரிட்ஜு, இது இது எல்லாமே இரும்பு பொருட்கள் தான். இதை வாங்கவே கூடாது. அதேமாதிரி இப்போ வீடே கட்டின்னு இருக்கீங்க, வீட்டுக்கு தேவையான இரும்பு பொருள் ஏதாவது ஜன்னல் அது இதுன்னா அதை கூட சனிக்கிழமை அன்றைக்கி எடுத்துகிட்டு வரக்கூடாது. மற்ற நாளில் தான் அதை வாங்கிட்டு வரணும். வெள்ளிக்கிழமையே வாங்கிடுங்க, இல்லை திங்கக்கிழமை வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க, சனிக்கிழமை தவிர மற்ற என்னைக்கு வேணாலும் வாங்கலாம், சரிங்களா. அதேமாரி துடைப்பம், துடைப்பன்றது வந்து மகாலட்சுமிக்குரிய ஒரு பொருள் தான் துடைப்பம். துடைப்பம் வந்து சனிக்கிழமை அன்றைக்கி வாங்கக்கூடாது. துடைப்பமாக இருக்கட்டும், மாப்பு நம்ம போட்டு துடைக்கிறோம்ல, வீடு துடைக்கிறோம்ல, அதுவும் சனிக்கிழமையில வாங்கக்கூடாது. எத்தனையோ பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அதாவது சனி ஞாயிறு தான் லீவு, ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா திங்கக்கிழமை ஆஃபீஸுக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தால் தான் திங்கக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக ஆஃபீஸுக்கு போகலாம். அதனால் சனிக்கிழமை நம்ம வாங்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் மொத்தமாக ஒரு மாதத்துக்கு தேவையானதை அப்படியே போய் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுறது. எல்லாமே ஏ டு செட். என்ன ஒரு மாதத்துக்கு காய்கறி, ஒரு மாதத்துக்கு காய்கறி வா வாங்கிட்டு வர முடியாது. மற்ற அந்த மளிகை பொருள், வேறு என்னென்ன தேவை, ட்ரெஸ்ஸு, தங்கம் எல்லாமே போய் சனிக்கிழமை வாங்க, இதெல்லாம் வாங்கக்கூடாது, சரிங்களா. அப்படி வாங்கினோம்னா நமக்கு வந்து பிரச்சனை. எல்லா பொருளுக்குமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும், சரிங்களா. பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற பொருளை போய் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற நாளில் வந்து கொண்டு வந்து வாங்கிட்டு வரக்கூடாது, சரிங்களா. அப்படிப்பட்ட வாங்கிட்டு வந்தால் நம்ம வாழ்க்கையில் வந்து வறுமை வரும், கஷ்டம் வரும், கடன் வரும். ஆகையால் சனிக்கிழமை இதை வாங்கக்கூடாது. அதுக்கடுத்து தங்கம் சனிக்கிழமையில வாங்கக்கூடாது. பணம், கடன் வந்து யார்கிட்டையுமே சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கக்கூடாது. கடன்றது வந்து சனிக்கிழமை வாங்கவே கூடாது. இருக்கிறதுலே சனி பகவானை விடவே நமக்கு வந்து வாழ்க்கையில் மோசமான விஷயம் என்னன்னா கடன். கடன் யார்கிட்டையுமே சனிக்கிழமை வாங்காதீங்க.
வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் அவங்க வெள்ளிக்கிழமை யாரும் கொடுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். நீங்கள் வியாழக்கிழமை வாங்கலாம், புதன்கிழமை வாங்கலாம், ஞாயிற்றுக்கிழமை வாங்கலாம், திங்கக்கிழமை வாங்கலாம், செவ்வாய்க்கிழமை வாங்கலாம். சரிங்களா? ஆனால் சனிக்கிழமை மட்டும் கடன் வாங்கிடாதீங்க. அதேமாதிரி போய் நகை எடுக்க போகிறோம், தங்கம் வாங்க போகிறோன்னு சனிக்கிழமை வாங்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து எண்ணெய் வாங்கக்கூடாது. எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல எண்ணெய், அதை வாங்கக்கூடாது. நல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நல்லது தானே, சனிக்கிழமை தானே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுன்றாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், ஆனால் சனிக்கிழமை வாங்கிடக்கூடாது. நீங்கள் மற்ற நாளில் வாங்கிட்டு வாங்க. அதேமாதிரி எண்ணெயை வந்து நீங்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா கோடி நன்மை, அவ்வளோ நல்லா இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையெல்லாம் வேற லெவலில் இருப்பீங்க. உங்கள் இந்த தலைமுறை மட்டும் கிடையாதுங்க, அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும் ச மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருப்பீங்க. கோடீஸ்வரன் குடும்பத்தில் தான் பிறப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் இப்போ உங்கள் பையன் பேரெல்லாம் வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் பெரிய கோடீஸ்வரங்களாக வாழ்வாங்க. சனிக்கிழமை எண்ணெய் வாங்கி கோயிலுக்கு கொடுக்குறது ரொம்ப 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 விசேஷம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ட்ரெஸ்ஸு வந்து வாங்கக்கூடாது. சில பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இது சனிக்கிழமை வாங்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த புது ட்ரெஸ்ஸை யாராவது எப்பயாவது இதுக்கு முன்னால் வாங்கி வந்த புது ட்ரெஸ்ஸை கூட சில பேர் வாங்கி அந்த உடனே போட போகிறாங்க. எத்தனை பேர் அப்படியே வச்சுருப்பாங்க. அதை போய் சனிக்கிழமையில வந்து போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ட்ரெஸ்ஸை சனிக்கிழமையில போடாதன்னுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து நம்ம வந்து சனிக்கிழமை எந்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் வாங்கவே கூடாது. அதாவது ரொம்ப தவிர்க்க முடியாத நம்ம போகிற இடத்துல ஏதாவது ஒரு இது ஏதாவது மேலே கீழே சேர் அடிச்சுட்டு போயிட்டான் பஸ்ஸுக்காரன் வந்து ஏதாவது ஒரு சேரை நம்ம சட்டையில் அடிச்சுட்டு போயிட்டான், பார்த்தா அப்படியே தெரியுது, லிட்ரலாக தெரியுதுன்னா அப்போ வாங்கி போட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக அந்த ட்ரெஸ்ஸை அவுத்து நீங்கள் வெறும் ஆள நடந்து வாங்கலாம் நான் சொல்லலை, இப்போ வாங்கிக்கலாம். மற்றபடி நம்ம வந்து குடும்பத்துக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்க போகிறதெல்லாம் அன்னைக்கு தினத்தில் போய் வாங்கக்கூடாது. அதுக்கடுத்து மளிகை பொருள், எத்தனையோ பேர் நினைப்பாங்க நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃப்ரீ ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுப்போம், சனிக்கிழமை போயிட்டு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம் வீட்டுக்கு தேவையானதுன்ட்டு போவாங்க. மாதம் மாதம் சம்பளம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க சனிக்கிழமை ஞாயிறு தான் லீவாக இருக்கும். அதனால் சனிக்கிழமை நம்ம இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு திங்கக்கிழமை நம்ம ஆஃபீஸுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் எத்தனையோ பேர் வாங்குறாங்க. சனிக்கிழமையெல்லாம் வாங்கக்கூடாது. ரொம்ப அர்ஜென்ட்டான பொருள் எதாவது வாங்கலாம். சரிங்களா? சனிக்கிழமை உப்பு வாங்கக்கூடாது, அரிசி வாங்கக்கூடாது, கோதுமை வாங்கக்கூடாது, மாவு வகைகள் வாங்கக்கூடாது. சரிங்களா? மஞ்சள் வாங்கக்கூடாது, குங்குமம் வாங்கக்கூடாது. சனிக்கிழமையில இதெல்லாம் வாங்கவே கூடாது. மளிகை பொருள் எந்த பொருளாக இருக்கட்டும் ஏ டு செட் எதுவும் வாங்காதீங்க. அதேமாதிரி நாங்கள் டெய்லியும் பால் வாங்குகிறோம், இப்போ பால் ஊற்றுறாங்க இல்லையா, அது வாங்கலாம். கடையிலையும் போய் பால் வாங்கலாம், அது வேறு விஷயம். சரிங்களா? அது நம்ம டெய்லி நம்ம இதுவாக வாங்குகிறோம், அது வந்து அது எக்ஸம்ஷன், அது வாங்கலாம். மற்றபடி துவரம் பருப்பு வாங்கக்கூடாது, அரிசி வாங்கக்கூடாது, அரிசி மாவு வாங்கக்கூடாது, கோதுமை வாங்கக்கூடாது, கோதுமை வாங்கக்கூடாது, மஞ்சள் வாங்கக்கூடாது, எண்ணெய் வாங்கக்கூடாது, சமையல் எண்ணெய் இருக்கட்டும் எந்த எண்ணெயும் வாங்கக்கூடாது. ச சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடையில் பர்ச்சேஸ் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒரே சிம்பிளாக சொல்கிறேன், பர்ச்சேஸ் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட மளிகை பொருள் வாங்கக்கூடாது. அதேமாதிரி ரீசெண்டாக ஒரு இந்த இப்போ ஹோமில் அப்ளையன்ஸ்லாம் விற்கிது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடையில் வந்து நாங்கள் வந்து ரீசெண்டாக போயிருந்தோம். அதாவது நாங்கள் போனது வெள்ளிக்கிழமை போனோம். அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து வாஷிங் மிஷின் வாங்கிறதுக்கு வந்திருந்தாங்க. வாஷிங் மிஷின் வாங்க வந்திருக்கும் போது அவங்க ஒரு வாஷிங் மிஷின் பிடிச்சி போச்சு. பட் ஆனால் அவங்க அதுக்காக அவங்க வேற ஏதோ ஒரு வேலைக்காக வந்திருக்காங்க. அப்போ வந்து சரி நம்ம வாஷிங் மிஷின் இல்லையே, அவங்க வெளியூர், அப்போ டவுனுக்கு வந்திருக்காங்க, சரி நம்ம வாஷிங் மிஷின்லாம் எவ்வளோ விலையில இருக்குன்னு கேட்டு போகலான்ட்டு உள்ளே வந்திருக்காங்க. அது வந்தது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அப்போ வந்து அவங்ககிட்ட அந்தளவுக்கு காசு எடுத்துகிட்டு வரல, ஏதோ கொஞ்சமாக எடுத்துன்னு வந்திருக்காங்க செலவுக்கு. வாஷிங் மிஷின் பிடிச்சி போச்சு, சரி வாங்கிடலான்னு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த கடைக்காரன் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு அட்வான்ஸ் மாதிரி பண்ணிட்டு போங்க, மீதியை நீங்கள் நாளைக்கு சனிக்கிழமை கூட வந்து நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டிடுங்கண்ணா. அதுக்கு அவங்க சொன்னாங்க, சனிக்கிழமையில் நாங்கள் எதுவும் வாங்க மாட்டோம், நாங்கள் வந்து அட்வான்ஸ் வேணால் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்துட்டு போகிறோம், நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு அன்றைக்கே நாங்கள் ஃபுல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுறோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவங்க எப்படி சொன்னாங்க பாரு, சனி சனிக்கிழமையில வாங்கக்கூடாதுன்றதை தான் அவங்க அப்படி சொன்னாங்க. சனிக்கிழமையில நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம், அதேமாரி சனிக்கிழமையிலலாம் வாங்கக்கூடாது, அதனால் நான் இன்றைக்கி வந்து டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடுறோம், சண்டே ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படின்ட்டு அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. எதுக்குன்னா எந்த பொருளுமே நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை சனிக்கிழமை வாங்கக்கூடாது. அது எண்ணெயாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், சரிங்களா? பால் நம்ம டெய்லியும் வாங்குறோம்னா அது ஓகே, அது நம்ம டெய்லியும் வாங்குறோம், அது வேறு விஷயம், அது வந்து இந்த கணக்கில் வராது. மற்ற அந்த இரும்பு சம்மந்தமான பொருள், கத்தி, கோ இது கத்திரிக்கோல் எதுவுமே சனிக்கிழமையில வாங்காதீங்க. இதை மட்டும் நீங்கள் நல்ல முறையில் கடைபிடிச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் அள்ளி அள்ளி கொடுப்பாரு, அள்ளி அள்ளி கொடுப்பாரு. சனி பகவான் வந்து அவர் அதாவது இந்த பொருளை வா வாங்கணும் வந்து அவருக்கு பிடிக்காது சனிக்கிழமை அன்னைக்கு, சரியா? அதாவது இதை மட்டும் பண்ணி பாருங்க, அவர் அப்படி அள்ளி அள்ளி கொடுப்பார். சனி பகவான் வந்து கொடுப்பார், எவரும் தடுக்க முடியாது. சனி ப சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில அதிகமாக கொடுப்பார். உங்களாலே உங்களை வந்து உங்களுக்கு கொடுக்குறாருன்னா உங்களால கூட தடுக்க முடியாது. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில அதிகமாக பணமும் சரி, தங்கமும் சரி, பொண்ணும் பொருளும் போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு உங்க வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில இருள் நீங்க ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்க இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்க ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்க செல்வம் பிறக்கும், வறுமை நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.